தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவா. திருச்சிற்றம்பலம். வணக்கம் தலைமையிலே. ஆன்மீக ஆய்வுகளின் அடுத்த பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆன்மீக தகவல்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா, சிவனை நாம் எப்படி வணங்க வேண்டும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஒற்றன் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வீடியோ சுவாரஸ்யமாக இருக்கும், கட்டாயம் எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய தகவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனை நாம் எப்படி வணங்க வேண்டும்? நாம் அனைவருமே வந்து சிவனை வந்து கடவுளாக நினைத்து தான் வணங்கிக்கிட்டு இருக்கோம். நாம் செய்கிற தவறே இதுதான். நாம் சிவனை கடவுளாக நினைத்தால் அவர் மேலே நமக்கு பயம்தான் வரும். நம் முன்னோர்கள் வந்து சிவனை அழிக்கும் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. நாமளும் அவர் கடவுள் ஏதாவது தப்பு செஞ்சால் நம்மளை வந்து அழிச்சிருவார்னு பயந்துக்கிட்டு தான் வணங்கிக்கிட்டு இருக்கோம் இதுவரை. ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயத்த நம்ம ஆராய்ந்து பார்க்கல. அதான் நம்ம செஞ்ச முதல் தவறே. சிவன் எதை அழிப்பார் என்று பார்க்கலாம் வாங்க. சிவன் வந்து ஆணவம், கண்மம், மாயை இந்த மூணையும் அழிக்கக்கூடியவர் சிவன். அவர் மட்டும்தான். இந்த மூன்றுமே வந்து நம்மளை பாவத்தில் வந்து தள்ளக்கூடியதாங்க. எனவே சிவனை நாம் வணங்க ஆரம்பித்தால் சிவபெருமான் வந்து நமக்கு வந்து பொன் பொருள் எதுவுமே தரமாட்டார். முதல்ல வந்து நம்மள இருக்கக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை இந்த மூன்றையும் முதல்ல அழிக்க அழிக்க தொடங்குவார். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து சிவனை வந்து அழிக்கும் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. நாம் சிவபெருமானை வந்து கடவுளை நினச்சி வணங்குறதுனால தான் அவரிடம் நம்ம போய் பொன் வேண்டும், பொருள் வேண்டும், அதை எனக்கு கொடு என்று வேண்டி அவர் பக்கத்திலே போகாமல் நின்றுக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கோம். நாம் எப்படி அவரை வணங்குறோம் சொல்லுங்க பார்ப்போம். நாம் எப்படி அவரை வணங்குறோமோ அதே மாதிரி தான் அவரும் நம்ம கூட நடந்துக்கிடுவார். நாம் பயத்துடன் வேண்டினால் அவர் நம்ம பக்கத்திலே வராமல் நம்மளுக்கு வந்து பயத்தை தான் அருள்வார். அப்போ எப்படி தாங்க நம்ம சிவபெருமானை வணங்குறது அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாருக்குமே வரும். இதை நான் சொல்லலைங்க, நாம் வணங்கக்கூடிய நால்வர் பெருமக்கள் வந்து சொல்கிறாங்க. நால்வர்னா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம அப்பரு, சுந்தரரு, ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர், இவங்க தாங்க. இவங்க நாலு பேருமே வந்து சிவபெருமானை எப்படி வணங்கினால் சிவபெருமான் நமக்கு அருள் புரிவார்னு வாழ்ந்து காட்டியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு வார்த்தை ஞாபகம் இருக்கா? நம்ம தாத்தா பாட்டி நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு பழமொழின்னு கூட ஒன்று சொல்லுவாங்க. நால்வர் போன பாதையில் போகணும், அல்லது நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, அல்லது நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு பதம் பழமொழியை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த நாலு பேர் வேறு யாருமே கிடையாதுங்க. இந்த அப்பரு, சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், இவங்களைத்தான் வந்து அவங்க அப்படி சொன்னது.
இவங்க சொன்ன அந்த நாலு பேர் யாருன்னு என்னைக்காச்சும் நாம் வந்து யோசித்து பார்த்துருக்கோமா? இல்லை இந்த பழமொழியை நாம் வேறு விதமாக சொல்ல ஆரம்பித்ததுனால இதோட உண்மையான அர்த்தம் வந்து நமக்கு தெரியாமலே போயிடுச்சுங்க. நம்ம வீட்டில் வந்து ஏதாவது தவறு செஞ்சால் நம்ம அப்பாவோ அம்மாவோ சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? ஐயோ வெளியில் தெரிஞ்சால் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்களே, இல்லைன்னா நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்களே அப்படின்னு மாற்றி வச்சுட்டாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து இதோட உண்மையான அர்த்தம் தெரியாமலே போயிடுச்சு. இந்த நாலு பேருக்கும் இந்த பழமொழிக்கு என்ன சம்பந்தம்னு பார்ப்போமா? நாம் சிவனை எப்படி வணங்க வேண்டும் என்று சொன்னேன் இல்லை, இந்த நால்வருமே நமக்கு வழிகாட்டுறாங்க சிவனை எப்படி வணங்க வேண்டும் என்று. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறவங்க வந்து அப்பர். இவருடைய உண்மையான பேர் வந்து திருநாவுக்கரசர். அப்பர் வந்து சிவபெருமான தலைவனாகவும் தன்னை சிவனுக்கு வேலை செய்யும் அடிமையாகவும் நினைத்து தான் வந்து சிவபெருமானை வணங்கியிருக்கார். இவர் தன் தலைவனாக நினைத்த சிவனை சிவனின் ஆலயங்கள், அவர் குடியிருக்கிற ஆலயங்களை வந்து புதுப்பொலிவுடன் திருப்பணிகளை செய்தவர். அதாவது கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க தெரியுமா, கோயிலை கட்டி, அந்த மாதிரி இவர் வந்து செஞ்சது. இப்போ நாம் ஒரு பெரிய பணக்கார வீடுகளில் வந்து வீட்டு வேலைக்கு போகிறோம். அங்கே நம்ம என்ன செய்வோம்? வீட்டை சுத்தம் செய்கிறது, அந்த வீட்டை வந்து எப்போதுமே அழகாக மாற்றுவோம்ல, அதை தாங்க இவரும் செஞ்சாங்க. இவர் தாங்க தமிழகத்தில் முதன் முதலாக உழவார பணிகளை வந்து அறிமுகப்படுத்தினவர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருநாவுக்கரசர் வந்து சிவனை எப்படி வணங்கினார்? இறைத்தொண்டு செய்து வணங்கினார். நாம் இப்போ சிவன் கோவிலுக்கு எதுக்கு போகிறோம்? கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டதும் வெளியில் யாராவது பிரசாதம் தொன்னையில் தருவாங்க, அதை சாப்பிட்டு விட்டு அப்படியே வந்து கீழே போடுறது, பத்தி சூடம் வாங்கிட்டு போய் சாமிக்கு வச்சுட்டு அப்படியே அந்த கவரை வந்து கீழே போட்டுட்டு வந்துடுறோம். கோவிலை குப்பைகளாக இருந் இருந்து இருந்துச்சுன்னா எந்த பெ பெண்களுமே வந்து கண்டுக்கிறது இல்லைங்க. எல்லாருமே பிரதோஷம் அன்னைக்கு நந்தி பெருமானுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுற ப பாலை பிடிக்கிறதுக்கு தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தாங்க நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போய் வணங்குறோம். நாம் கோவிலில் ஒரு சிறிய காகிதத்தை எடுத்து குப்பையில் போட்டாலும் நாமளும் அப்பரோட உழவார படையில் வந்து ஒரு தொண்டனாக வந்து சேர்த்துக்குருவாராம். சிவபெருமானை அடைய நாம் தொண்டு செய்தாலே போதுங்க, இறைவன் நமக்கு முக்தியை கொடுப்பார்னு நமக்கு வாழ்ந்து காட்டியவர் தாங்க திருநாவுக்கரசர் என்கிற அப்பர். நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிறவங்க வந்து சுந்தரர், சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து இவர் வந்து சிவபெருமானை வந்து தன்னுடைய உயிர் நண்பனாகவே நினைத்து வந்து வணங்கினார். அதனாலேயே சிவபெருமானும் இவருக்கு பல உதவிகளை வந்து செஞ்சாருங்க. என்ன உதவி செஞ்சாருன்னு பார்ப்போமா? சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து திருவாரூர் போயிருந்தாருங்க. அங்கே வந்து பரவையார் என்ற பெண்ணை வந்து பார்த்து காதல் கொண்டார், திருமணமும் செய்து கொண்டார். சில காலம் போனதுக்கப்புறம் திருவொற்றியூருக்கு வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து போயிருந்தாருங்க. அங்கே சங்கிலியார் அப்படிங்கிற ஒரு பெண்ணையும் பார்த்து காதல் கொண்டு கொண்டுட்டார். அப்போ வந்து சிவபெருமான்கிட்ட போய் இந்த மாதிரி நான் வந்து சங்கிலியார் என்ற பெண்ணை வந்து காதலிக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. நாம் ஒரு பெண்ணை பார்த்து பிடிச்சிருந்தா என்ன பண்ணுவோம்? நம்ம நண்பன்கிட்ட போய் சொல்லுவோம், இந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, எப்படியாவது இந்த பொண்ணோட வந்து நான் பேசணும்டா, நீ தான் எனக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே தாங்க வந்து இங்கேயும் நடந்திருக்கு. தன் நண்பனுக்காக சிவபெருமான் சங்கிலியாரிடமும் போய் பேசி இந்த காதலை வந்து திருமணத்தில் முடிச்சு வச்சிருக்காருங்க. இது மட்டுமா செஞ்சாரு? சுந்தரருக்கும் தன் மனைவிக்கும் இடையே வந்து சண்டை வந்திருக்கு. அப்போ சுந்தரர் வந்து சிவன்கிட்ட வந்து முறையிட்டிருக்காரு, இந்த மாதிரி சண்டை போட்டுட்டோம், பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி முறையிட்டோன்னே சிவபெருமானே, அதாவது சிவபெருமானே வந்து அதாவது சங்கிலியார்கிட்டையும் சரி பறவை பறவையார்கிட்டையும் சரி இந்த ரெண்டு பேர்கிட்டையும் வந்து இவரே போய் சமாதானப்படுத்தியிருக்காருங்க. இப்படி சுந்தரர் வந்து சிவபெருமானை நண்பனாக நினைத்து வழிபட்டதால தான் சிவபெருமானும் கடவுள் என்ற தன்மையை விட்டு விட்டு தன்னை நண்பனாக நினைத்த சுந்தரருக்காக அவரின் மனைவிமார்களிடம் சமாதானம் பேசவும் காதலுக்கு உதவி செய்யவும் சென்றார். இவர் நினைத்திருந்தால் பரவையார் சங்கிலியார் இருவர் மனதையும் இருந்த இடத்திலேயே மாற்ற முடியும். இவர் சுந்தரரை தன் நண்பனாக நினைத்ததுனால தான் ஒரு நண்பன் என்னவெல்லாம் செய்வானோ அதையெல்லாம் சிவபெருமான் செய்தார். இப்போ நம்ம வந்து மூணாவதாக பார்க்க போகிறவங்க வந்து திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் வந்து சிவபெருமானை வந்து தந்தையாகத்தான் வண வணங்கியிருக்காங்க. சிவபெருமான் வந்து இவரை வந்து பிள்ளையா நினைத்து பல உதவிகளை வந்து செஞ்சிருக்காருங்க. ஞான சம்பந்தர் வந்து மூன்று வயது குழந்தையா இருக்கும்போது இவர் அழுதுருக்காருங்க. அப்பா அம்மா என்று அழுததுனால உமையவள், அதாவது பார்வதி தேவியே வந்து இவருக்கு ஞானப்பழம் கொடுத்ததாகவும் சேக்கிழார் வந்து கூறுகின்றாருங்க. ஞான சம்பந்தர் நடந்தே சென்று கோயில்களில் வந்து தன்னை வந்து பாடுவதாகவும் வருத்தப்பட்ட சிவன் வந்து அவருக்கு வந்து முத்து பல்லக்கும் முத்து சின்னமும் முத்து குடையும் முத்து பந்தலும் போ போன்ற நிறைய வந்து இவருக்கு வந்து கொடுத்துருக்காருங்க. திருஞான சம்பந்தர் வந்து பாடல் பாடும்போது பாடலுக்கேற்ற இசைக்காக தன் கைகளை வந்து தட்டி கொண்டே பாடுவதை பார்த்த சிவன், என் பிள்ளைக்கு கைகள் வலிக்குமே என்று பொற்றாளத்தை கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம குழந்தையா இருக்கிறோம், கோவிலுக்கோ இல்லை நடைபயணமாவோ வந்து போகிறோம். நாம் நடப்பதை நம்ம தந்தை பார்த்து கொண்டு இருப்பாரா சொல்லுங்க? கைகள் தட்டி பாடுவதை வந்து பார்த்து நம் தந்தை என்ன நினைப்பார் சொல்லுங்க? கை வலிக்குமேன்னு தான் நினைப்பாரு. இதே தாங்க சிவபெருமானு செஞ்சிருக்காரு. தந்தையாக நினைத்த திருஞான சம்பந்தரை சிவபெருமான் தன் மகனாகவே பார்த்துருக்காரு. இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறவங்க வந்து மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் வந்து எல்லாருக்குமே தெரியும். நாம் பாடக்கூடிய பாடல் திருவாசகம், இதை பாடியவர் வந்து மாணிக்க வாசகர் தான். இவர் வந்து சிவபெருமானை தன்னுடைய குருவாக நினைத்து வழிபட்டிருக்காருங்க. சிவபெருமானு இவருக்கு குருவாக இருந்து திருப்பெருந்துறையில் இவருக்கு தீட்சை வழங்கியிருக்காரு. திருப்பெருந்துறைனா உங்களுக்கு எந்த ஊர்னு தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோயில் எனும் ஊர் இருக்குல்ல, அது தாங்க அப்போ வந்து திருப்பெருந்துறையாக இருந்திருக்கு.
இந்த கோவிலில் இருந்த இடத்துல தான் சிவபெருமான் அமர்ந்து மாணிக்க வாசகருக்கு தீட்சை வழங்கியிருக்காரு. ஒரு குருவோட பணிகள் என்ன? தன்னிடம் வரும் சிஷ்யனுக்கு ஞான கல்விகளை கற்றுக் கொடுத்து தன் மாணவனுக்கு தேர்வுகளும் வச்சு அதில் அவன் வெற்றி பெறுகிறானா என்பதை பார்ப்பது தான் ஒரு குருவோட பணிகள். மாணவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டாலோ தானே முன் சென்று ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதும் தான் ஒரு குருவின் பணி. இதையே சிவபெருமானும் மாணிக்க வாசகருக்கு செய்தார். தன்னை தஞ்சமடைந்த மாணிக்க வாசகருக்கு ஞானத்தை போதித்தார். பின் அவருக்கு ஒரு தேர்வும் நடத்தினார். அந்த தேர்வு என்னன்னா, திருப்பெருந்துறையில ஒரு கோவிலை கட்டு என்று சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு கட்டளையிட்டார். மன்னர் தன்னிடம் குதிரை வாங்க தந்த பணத்தை வைத்து கோவிலை கட்டிவிட்டார். மன்னர் குதிரை எப்போ வரும் என்று கேட்க மாணிக்க வாசகர்கிட்ட வந்து வந்து ஆட்களை அனுப்பினார். அதற்கு மாணிக்க வாசகரும் சிவபெருமான்கிட்ட வந்து போய் முறையிட்டார். இந்த மாதிரி வந்து மன்னர் வந்து குதிரை கேட்குறாங்க, நான் அந்த காசை வச்சு கோயிலை கட்டிட்டேன் அப்படின்னு மாணி சிவபெருமான்கிட்ட வந்து மாணிக்கவாசகர் வந்து முறையிட்டார். அப்போ சிவபெருமான் என்ன செஞ்சார்னா, ஆவணி மூலத்தன்று குதிரை குதிரைகள் வந்து வரும் என்று போய் மன்னனிடம் சொல் என்று சொல்லியிருக்காருங்க. ஆனால் அமைச்சர்கள் வந்து மன்னனிடம் மாணிக்கவாசகர் பொய் சொல்கின்றார், இவர் வந்து குதிரை வாங்க கொடுத்த பணத்தை சிவன் கோவில் கட்டுவதற்கு செலவிட்டு விட்டார் என்று சொல்லியிருக்காங்க. இதனால் மன்னர் வந்து கோபமடைந்த மன்னர் வந்து காவலர்களுக்கு வந்து கட்டளையிட்டார். மாணிக்கவாசகர்களிடம் போய் நான் கொடுத்த பணத்தை திரும்ப தர வேண்டும், இல்லை என்றால் குதிரை இங்கு வர வேண்டும் என்று கூறி வாங்கி வாருங்க என்று சொல்லிட்டாருங்க. காவலர்களும் மாணிக்கவாசகர்களை போய் பிடிச்சி அம் துன்புறுத்தி சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தனர். ஆனாலும் சிவபெருமானின் மேல் நம்பிக்கை வைத்து காத்திருந்தார். தன்னுடைய குருவின் வார்த்தைகளை மிகவும் நம்பினார். இவர் நினைத்தது போலவே சிவபெருமானும் குதிரையுடன் வந்து மாணிக்க வாசகரை விடுவித்தார். தன்னுடைய மாணவனுக்கு அவர் வைத்த தேர்வுதான் இந்த கஷ்டங்கள். இதுதான் ஒரு குருவின் பணிகளும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், நால்வர் பெருமக்களாகிய அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் இவர்களுடைய வரலாறுல நான் வந்து மேலோட்டமாக தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இவங்களை பற்றி நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும்னா இவங்க வரலாறை வந்து தேடி போய் படித்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாருக்குமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். சிவபெருமானை நம்ம எப்படி வணங்குறோம்னா அப்படியே தான் அவரும் நம்மளுக்கு அருள்வார். நால்வரும் சிவபெருமான் வந்து தந்தையாகவும் தலைவனாகவும் குருவாகவும் நண்பனாகவும் வணங்கினாங்க. இதைத்தான் நம் முன்னோர்களும் சிவனை அடைய வேண்டும் என்றால் இந்த நால்வர் சொன்ன பாதையில் போக வேண்டும் என்று கூறினார்கள். நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து பொம்மை படங்களையும் காமிக்காமல் செல்போன்களை கொடுக்காம அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் நம்ம குழந்தைகள் வந்து ஞானத்தோடு வளரும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ஒற்றனுடன். நன்றி தோழமைகளே.